வரார் வரார் கருப்பு சாமி காட்டு வழியிலே, வரி மறைச்சி வரத கேளு ஈர வழியிலே. வரார் வரார் கருப்பு சாமி காட்டு வழியிலே, வழி மறைச்சி வரத கேளு ஈர வழியிலே. காட்டு வழியிலே கோட்டை வழியிலே ஆடி வராராம் கருப்பர் ஓடி வராராம். எல்லை வழியிலே இச்சமர காட்டு வழியிலே நடந்து வராராம் கருப்பர் சிரிச்சு வராராம். வரார் வரார் கருப்பு சாமி காட்டு வழியிலே, வரி மறைச்சி வரத கேளு ஈர வழியிலே. வரார் வரார் கருப்பு சாமி காட்டு வழியிலே, வழி மறைச்சி வரத கேளு ஈர வழியிலே.
வராண்டா வராண்டா கருப்ப எங்க வராண்டா, சங்கிலி பரம்பரையில் சங்கிலி கருப்ப வராண்டா. கொள்ளி பிசாசு கேள்வி பிசாசு பிள்ளைக்கு பிள்ளைக்கு ஓடு வேட்ட கருப்ப நீ எங்க.
அப்படியா? ஏதோ ஒரு கொங்கல் நகரா? யாருப்பா அது? எனக்கு அதே பொண்ணு வேணும். எனக்கு எப்படியோ கருப்பசாமி எனக்கு love பண்ணியாச்சு. அதனால் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி அது சரியாக வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் எப்படியோ ஒன்று எனக்கு நமக்கு அதையவே அமைச்சு கொடுத்துடணும். அப்படியே இல்லையா? அதே வேணுமா கட்டாயம்? இப்போ இவ்வளோ நாள் பழகியாச்சு. அப்போ கேட்டதுக்கு என்னடா மானே பதில் சொல்கிறான்?
இப்போ வீட்டில் பேசுறதுக்கு தயாராக இல்லையா?
வீட்டில் பேசுகிற அளவுக்கு சிரமங்கள் பேச முடியாதுங்க.
அப்படியா? நான் அதான் ஓடி போய் பார்த்தேன். அதனால் இப்போ வீட்டில் பேசுனா சரியா? சரி இல்லை, அப்படி தானே?
சரிங்க. இல்லைங்க, வீட்டில் வந்து பேசினா அப்பா அம்மா சரின்னா கட்டிக்கிறேன் அப்படிங்குதுங்க. ஏன்னா வீடு தோட்டம் எதுவும் இல்லைங்க இப்போதைக்கு.
இப்போ நான் தோட்டம் காடெல்லாம் விட்டுரு, உனக்கு அவள் சம்மதிக்கணும், அவைய குடும்பத்தில் சம்மதிக்கணும்.
சரிங்க. ஆமாங்க. ஆமாங்க.
உன் வீட்டில் போய் பேசுகிறா பேசுகிற அது அப்பாற்பட்ட பிரச்சனை. உனக்கு சம்மதிக்க வச்சா போதும்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரி, அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்ததில் வர ஆடி ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் இதை பற்றி எதுவுமே பேச வேணாம். நீ எப்போ போல் வழக்கம் போல் பேசிகிட்டு இரு. ஆவணி 10க்கு மேலே நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி ஆவணியிலிருந்து வர்ற ஐப்பசி கார்த்திகை ஜோதி வர்றதுக்குள்ளே இவ சம்மதிச்சிருவான். யார் பேசுகிறாங்கிறது முக்கியம் இல்லை, எனக்கு சம்மதம் அப்படின்னு உனக்கு சம்மதத்தை வாங்கி கொடுத்தா போதுமில்ல. அதே போல் நான் கருப்பசாமி ஒரு சிலது பப்ளிக்கில் சொல்ல முடியாது, சம்மதம் மட்டும் வாங்கி தரேன், மற்றது ஒரு சில வழியும் காட்டுவேன். அதே மாதிரி தவந்துட்டு அப்படின்னா அடுத்த ஒரு 3 மாதத்தில் பிரச்சனையும் உனக்கு சால்வ் பண்ணி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா கொடுத்தா போதுமில்ல. அது வரைக்கும் நீ எனக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ, எனக்கு மாலையும் பாட்டிலும் கொடுத்துரு. தேவையில்லாத பேச்சுவார்த்தை தேவையில்லாத எதுவும் பேசக்கூடாது. எங்கள் வீட்டில் சம்மதிக்கிறதுக்கு பேசுவா பேச மாட்டான்னா பேசக்கூடாது. சரி சரின்னு வச்சிரு. உனக்கு சம்மதம் ஆவணி 10க்குள்ளே பேச்சுவார்த்தையை முடித்து வர ஐப்பசி கார்த்திகை வர்றதுக்குள்ளேயே உனக்கு சம்மதிக்க நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல, அமைச்சு தரம்பு. கருப்பசாமி மறுபடி காட்பாடி வச்சுப்பா. காட்பாடி எனக்கு ஒரு வாரிசு வேணும்ப்பா, நீ போய் உட்காருப்பா. எனக்கு கொஞ்சம் லேட்டாக கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அதே போல் உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி வாரிசும் கொடுத்து அதே போல் ஒரு பக்கம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் பணத்தை, அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி அந்த பணத்துக்கு உண்டான ஏற்பாடையும் உனக்கு சீக்கிரமாகவே உனக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அமைக்கலாம் அப்படின்னா முதல்லயே ஒரு பக்கம் போய் ஏமாந்துருக்கோம். இரண்டாவது இதுலேயாவது வந்து கரெக்டான பலன் வருமா அப்படின்னா என் கண்ணுக்கு இது வரைக்கும் சிக்கலை. இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு எல்லா எவிடன்ஸும் கண்ணுக்கு காட்டியிருக்கேன் அப்படின்னு நீ என்கிட்ட சொல்கிற, அப்படி தானே யோசிக்கிற. அதனால் கருப்பசாமி இது என் கண்ணுக்கு எதுவுமே இப்போதைக்கு சிக்கலை. அதனால் இதை நினச்சி ஒரு புதுசாக ஒரு முடிவு எடுத்து வைக்க வேணாம். இப்போ நான் உனக்கு நல்லபடியாக உன்னோட தொழில் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து ஒரு வேலையும் உனக்கு அமைச்சு நல்லபடியாக கருப்பசாமி உருவாக்கி உனக்கு வாரிசுக்கு உண்டான வாய்ப்பும் அமைச்சு தரேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்ப்பையா? பௌர்ணமிக்கு வரும்போது எனக்கு கனியில் ஒரு மாலை, அதே போல் எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை வாங்கிட்டு பாட்டில் வாங்கிட்டு வந்துடு. நீ நினச்சது போலே நீ உனக்கு எதில் அமைச்சு வச்சுருக்கிறியோ அதில் பணம் வர்றதுக்கான வாய்ப்பும் உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாரிசும் உனக்கு உருவாக்கி தரேன். நீயும் உன்னோட மனைவியும் சரி பகுதி சாப்பிடணும். அதை கொண்டுட்டு போய் எனக்கு நல்லா வருமானத்தை கொடு அப்படின்னு கொண்டு போய் பாங்கா வச்சுக்க. கருப்பன் கூடவே வரம்பு. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பத்ததில் எந்த ஒரு திருப்பத்தூர் வச்சுப்பா. திருப்பத்தூர் நம்ம வந்து கோழி கடை வச்சுருக்கோம். உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா கிட்ட இங்கே வேடாமனே உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, சுற்றி பார்த்தால நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம குடும்பத்தில் நம்ம மகன் வந்து முழுசாக எந்த சப்போர்ட்டுமே பண்ண மாட்டேன், அப்படியே இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஐப்பா.
அதே போல் கருப்பசாமி நம்ம எவ்வளவோ இதை முயற்சி எடுத்தாலும் அதுக்கு கரெக்டான பலனும் கொடுக்கல. அதே போல் உனக்கு நான் கருப்பசாமி மகனையும் நல்லபடியாக ரெடி பண்ணி விட்டு, அதே போல் உனக்கு வியாபாரமும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, நான் கருப்பசாமி உனக்கு பொருளாதாரத்தில் நெருக்கடி இல்லாமல் நல்லபடியாக நிம்மதியாக வாழ வச்சா போதுமா?
சரியப்பா.
அதே போல் உனக்கு நான் அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உனக்கு உன்னுடைய மகனையும் திருத்தி கொடுத்து அதே போல் உனக்கு அமைச்சு தந்துடுறேன். சரிப்பா, சரி. இன்னைக்கு வியாழக்கிழமையா, அடுத்த வியாழக்கிழமைக்கு வரணும், சரியா?
ஆமாம் சரிப்பா.
வரும்போது கருப்பசாமி எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துடு.
சரிங்க.
அதுக்குள்ளே நான் போய் மறுபரிசீலனை பண்ணி உன்னோட இடத்த சுத்தம் பண்ணி பார்த்துட்டு உன் மகனை எல்லாம் செட்டு சேர்ந்து கொஞ்சம் சரியில்லாமல் ஒரு சில பழக்க வழக்கங்கள் சரியில்லைன்னு நான் சொல்கிறேன், நீ சொல்லு, அப்படி தானே?
ஆமாம், கரெக்ட் தான் ஐப்பா.
அதே போல் கருப்பசாமி அவனையெல்லாம் திருத்தி அடுத்த ஒரு 3 மாதத்துக்குள்ளே முதல்ல திருத்திடுவோம். அதுக்கப்புறம் உனக்கு தகப்பனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் உனக்கு உருவாக்கி நல்லபடியாக அவன் முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி உருவாக்கினா போதுமில்ல.
சரிப்பா.
நான் கருப்பசாமி கூடவே வருவான்.
இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனை ரொம்ப
மொதல் உனக்கு மகனுக்கு மட்டும்தான் எனக்கு உத்தரவு.
சரிப்பா.
அதனால் இதை கொண்டுட்டு போயிட்டு வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பாரு, நான் கருப்பன் கூடவே வரேன்.
சரி
இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்.
சரி.
அதை கொண்டுட்டு போய் பாங்கா வச்சுக்க, நான் கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் thalapathy வச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் எனக்கு நல்ல முறையாக சொந்த பந்தத்துக்கு முன்னாடி எனக்கு டைவர்ஸ் பண்ணி கொடுத்து வைக்கணும், அப்படி தானே? உன்னுடைய மகனுக்கு டைவர்ஸ் பண்ணணும். அதனால் பேச்சுவார்த்தையில் நான் போய் கருப்பசாமி பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. இது எப்படி நம்ம நிம்மதியாக வாழ விடலாம் அப்படின்னு ஒரு 3 பேர் சேர்ந்து தான் இப்போ கூட்டு சதி நடக்குது. அதனால் நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, வர்ற தை மாதம் வரைக்கும் பொறுமையாக தான் இருக்கணும். தை வரைக்கும் பொறுமையாக இருப்பியா? தை வரைக்கும் பொறுமையாக இருந்தா அப்படின்னா யார் சொந்த பந்தத்தில் யார் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, சொல் பேச்சு கேட்டிருந்தாலும் சரி, எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவளே டைவர்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கூட்டிகிட்டு வந்து கையெழுத்து போடுறதுக்கான வாய்ப்பும் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதனால் அது வரைக்கும் அவளோட பேச்சு யாருக்கிட்டயுமே நீ பேசக்கூடாது, சரியா? இப்படி பண்ணிட்டு போயிட்டா, இப்படி பண்ணிட்டு போயிட்டான்னு யாருக்கிட்டயுமே பேசக்கூடாது. கடவுள் விட்ட வழி அது எப்படி நடக்குமோ அது நடக்கட்டும்னு விட்டுரு. தை தீர்ந்து மாசி பங்குனி சித்திரை, அடுத்த சித்திரை தீர்ந்து வைகாசி வர்றதுக்குள்ளே உனக்கு நல்லபடியாக டைவர்ஸ் முடித்து கல்யாணத்துக்குண்டான ஏற்பாடும் உனக்கு அமைச்சு தந்துடுறேன். நீ பார்த்து வச்சுருக்கிறத சரியாக வருமா அப்படிங்கிறது டைவர்ஸ் முடிச்சுட்டு உனக்கு நான் சொல்கிறேன், சரியா? அதே போல் உனக்கு நமக்கு தோட்டத்து பிரச்சனை, அதுக்கு மட்டும் பௌர்ணமிக்கு வா, சரியா? இப்போ உன் மகனுக்கு வந்து உத்தரவு பண்ணியாச்சு. அதே மாதிரி இது யாரும் கைப்படாமல் வச்சுக்க. நீ நினச்சது போலயே அதுக்கு தான் இப்போ கனி எடுத்திருக்கேன். அதை யாரும் கைப்படாமல் வச்சுக்க. நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு சீக்கிரமாகவே அந்த டைவர்ஸ் இப்போ திடீர்னு அடுத்த 10 நாள்லேயும் கூட ஒரு மாற்றம் வரும். அதனால் யாருக்கிட்டையுமே அந்த அவைய சம்மந்திகளை பற்றி பேசவே கூடாது, பிள்ளைகளை பற்றியும் பேசக்கூடாது. இது பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. வர்றப்ப கனி வாங்கி குளிச்சுட்டு போ.
பையன் சரி
ஒரு 6 மாதத்துக்குள்ளே முழுசாக உன்னோட உடம்புல இருக்கிற பிரச்சனை அந்த தீர்த்து கொடுத்துறேன்.
சரி. ஜெகன் பெரியவன் வந்து தொழில் வந்து நல்லா ஓட மாட்டேங்குது.
அப்படியா? அவன் எங்கே இருக்கப்போ?
இங்கே தான் வீட்டில்.
பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சரி
நல்லபடியாக நான் உனக்கு அமைச்சு தந்துடுறேன். இது ரெண்டுக்குமே வந்து உனக்கு பௌர்ணமிக்கு நான் சொல்கிறேன்.
சரி.
கூடவே வரும் கருப்பசாமி மறுபடியும் அத்தானி வச்சுப்பா. அத்தானி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்தல கருப்பசாமி எனக்கு இப்போ ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு, அப்படி தானே?
ஆமாங்க.
அதனால் பிரச்சனையான போனதுனால தான் கருப்பசாமி எனக்கு வந்து இன்றைக்கி கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, அப்படியா இல்லையா?
ஆமாங்க சாமி.
அப்போ நீ தொடர்ந்து என் மகனுக்கு திருமணத்தை எனக்கு நல்லபடியாக நீ நடத்தி கொடுக்கணும். நானும் எல்லா பக்கமும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன், எனக்கு எங்கேயுமே அமையலை, எனக்கு நீ அமைச்சு கொடுன்னு என்னை வந்து கேட்டேன். உனக்கு நான் என்ன பண்ணேன்?
ஒன்றும் செய்யல சாமி.
நான் கருப்பசாமி எல்லாம் ஓரளவுக்கு ஓர்சல் பண்ணி எல்லாம் சரி பண்ணி கொடுத்து உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் பண்ணி கொடுத்தேன்.
கொடுத்தீங்க சாமி.
அப்போ கொஞ்ச நாள் வந்து மறந்துட்டேனைய.
ஐயோ சாமி, நான் மறக்கல சாமி.
இப்போ ஒரு திருட்டு பட்டம் வந்து கட்டிட்டான், இப்போ ஒரு நகையை காணோம், அதனால் நீதே எடுத்துட்ட அப்படின்னு உன்னைய திருட்டு பட்டம் கட்டிட்டான்.
எனக்கு ஆமாங்க. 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 ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி நீதே எனக்கு ஒரு நியாயம்னு சொல்லணும் அப்படின்னு என்னை வந்து நேராக என்கிட்ட கால் விழுந்திருக்கேன்.
ஆமாங்க சாமி.
அப்படி தானே?
ஆமாங்க.
அப்படின்னா போய் காலில் விழுந்துட்ட ஓடு. கொஞ்சம் சரியான வர்றதில்லை, அப்புறம் பிரச்சனையோடு ஓடிடுறது. அதே நான் சொன்னேன் அப்போவே உங்கள்கிட்ட நான் சொன்னேன், 2 வருஷ காலத்துக்கு டைம் சரியில்லை, அவனுக்கு சரி பண்ணி கொடுத்தாலும் நீ என்னை வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு. இப்போ திருட்டு பட்டம் கட்டி செய்கிற வேலையும் போயிடுச்சு, வேலையும் போச்சுல. கிட்டவா, கிட்ட கிட்ட வந்து உட்காரு. அதனால் கருப்பசாமி இப்போ நான் எடுக்கவே இல்லை, அதனால் அவன் முன்னாடி வந்து அந்த பொருளும் கிடைக்கணும், அதே மாதிரி அது நான் சொன்னது தப்பு தான் அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து கேட்கணும்.
சாமி, நான் கண்ணால கூட பார்க்கல சாமி.
நான் கேட்கறதுக்கு பதில் அழுதினா போய் தூக்கி வீசிட்டு போயிடுவேன். நான் சொல்கிறதுக்கு மட்டும் பதில். நீ எடுக்கலையும் இல்லை, அப்போ நீ எதுக்கு அழுகிற?
சாமி
உனக்கு அவன் முன்னாடி கண்ணில் காட்டணும். அதே மாதிரி அவன் நான் உன்னை சொன்னது தப்பு தாம்மா அப்படின்னு அவன் சொல்லணும், அவ்வளோதானே.
ஆமாம்
கிட்டவா இதை கொண்டுட்டு போய் கருப்பசாமி எண்ணி ஒரு 24 நாளுக்குள்ளே எனக்கு அவன் கண்ணுக்கு சிக்கணும், இல்லாட்டி எடுத்தவன் யாருனாவது அவன் கண்ணுக்கு சிக்கணும்.
சாமி.
சிக்கினதுக்கப்புறம் கருப்பசாமி தெரியாமல் சொல்லிட்டோமா அப்படின்னு எடுத்த ஒரு 48 நாளில் உனக்கு வந்து உனக்கு அவன் தகவல் சொல்லிடுவேன்.
ஆமாங்க. சாமிக்கு சாமி.
நான் தான் சொல்லிட்டேனே, நீ இப்போவே லேட்டாகி தான் வந்திருக்க. எவ்வளோ நாள் ஆச்சு?
26 நாள் ஆகிப்போச்சு சாமி.
அதனால இப்போவே நீ லேட்டு இருந்தாலும் ஒரு 48 நாளுக்குள்ளே உன் கண்ணுக்கு அங்கேயே சிக்கிரும்.
ஆமாங்க. சரி.
யார் எடுத்திருந்தாலும் அவங்க கண்ணுக்கே காட்டி, அதே போல் நான் கருப்பசாமி வந்து உனக்கு நான் சொன்னது தப்பு தாம்மா அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து அவன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு நான் உனக்கு உருவாக்கி தந்துடுறேன்.
6 டைம் மன்னிப்பு கேட்குறேங்க சாமி.
அதே போல் அமைச்சு தரேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார், கூடவே வரம்போ.
நான் தான் காட்டி கொடுத்துட்டேன்ல, அழுகாமல் போ. கருப்பசாமி மறுபடி காட்பாடி வச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்தல கருப்பசாமி வர்ற திருவிழா முடியணும்னாமானே, சரியா?
சரி.
என்னோட திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் நானே உனக்கு கொடுத்து நானே அனுப்பி விடுறேன். நீ நினச்சது போல் கருப்பசாமி ஒரு படி மேலே ஏற்றி விட்டு அதில் இருக்கிறதையெல்லாம் சிக்கலையெல்லாம் உனக்கு தீர்த்து நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதுமா? அதே போல் உனக்கு நான் அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட ஓடு. அதே போல் கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது போல் நமக்கு வந்து நம்ம செஞ்சது தப்பு தான் அப்படின்னு நம்ம கிட்டவே வழியத்தான் வரணுமே தவிர அதே மாதிரி நம்ம வழியை போகாமல் உன் கையை விட்டு வெளியில் போகக்கூடாது, கையை விட்டு வெளியில் போகக்கூடாது. மறைமுகமாக சொல்கிறேன், அப்படி தானே?
ம்.
போகணுமா போகக்கூடாதா?
போகக்கூடாது.
போகக்கூடாது. அதனால் கருப்பசாமி கையை விட்டு போகிறதுக்கு இல்லாமல் நான் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்து அதே இடத்த நம்ம கேட்டதை உனக்கு வாங்கியும் கொடுத்து அதே போல் உனக்கு பிஸ்னஸில் இருக்கிறதையும் உனக்கு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் உனக்கு கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமில்ல, அதே போல் அமைச்சு தரேன். அதே மாதிரி உனக்கு ஆள் நல்லா அமையணுமா?
ஆமாம்.
ஆளும் உனக்கு இன்னும் ஒரு 9 நாள் போகிறதுக்கு 9 நாளைக்கு மேலே உனக்கு ஆள் அமைஞ்சிரும். அதே போல் கருப்பசாமி எனக்கு பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்க்கணும்ப்பா, பௌர்ணமிக்கு வா.
வரேன்.
அதுக்குள்ளே நான் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வந்து அந்த பிஸ்னஸில் இருக்கிறது மட்டும் உனக்கு சீக்கிரமாக வர்றதுக்குண்டான வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதே போல் அந்த இடமும் வாங்கிடலாம். அதே போல் உன்னைய படியும் ஏற்றி விட்டுருவேன். நானாக உனக்கு சொல்லி அனுப்பி விட்றேன், சரியா?
சரி.
அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி அமைச்சு தரணும். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லை, அப்படி தானே?
ஆமாம்.
அதை மடித்து வச்சுட்டு வா. அதே போல் கருப்பசாமி நம்ம நினச்சது போல் உடம்பு தொந்தரவு எதுவும் இருக்காது, முழுசாக மருத்துவ செலவும் வராது, எந்த கவலையும் பட வேணாம். இதை நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடு. நான் கருப்பசாமி கூடவே வரம்போ.
வீட்டில் பத்திரம் பேப்பர் ஒன்று காணாமல் போச்சு.
அப்படியா? சரிப்பா. அதுவும் ஒரு வர்ற பௌர்ணமிக்குள்ளே உனக்கு நான் கண்டுபிடிச்சி கொடுத்தேன்டாமானே.
சரி.
அதுக்கு உண்டான ரிஸ்க் நாளை எழுந்து எடு.
ம்.
வர்ற பௌர்ணமிக்குள்ளே உன் கண்ணுக்கு காட்டிடுறேன்.
சரி.
அதை எடுத்துட்டு நீ என்னை வந்து பார்க்கலாம்.
சரி.
நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி சூலூர் வச்சுப்பா. சூலூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி கணவருக்கு வந்து உடல்நலம் வந்து சரியில்லை, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி உனக்கு படிப்படியாக இருக்கிற காலங்கள் வரைக்கும் எந்த இடைஞ்சல் பெருசாக இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து உனக்கு ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். அதனால் முழுசாக சரி பண்ணிடுவேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்க முடியாது, சரியா? இப்போ அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போயிடுச்சு, அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி இருக்கிற காலங்கள் வரைக்கும் யாருக்கும் எந்த தொந்தரவு கொடுக்காம அவன் அவன் வேலையை அவையவே செய்கிற அளவுக்கு உனக்கு நான் உருவாக்கி கொடுத்துறேன். அதனால் நீ வந்திருக்கணும் அப்படின்னு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கணும்.
பழையபடி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டையில் பழையபடி வாய்ப்பு கிடைக்கிறது கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் எந்த தொந்தரவும் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி எனக்கு கனிமலை கொடுத்துருக்கேன். அப்படி தானே? உன்னோட பாரத்தை எனக்கு போட்டிருக்கேன். உன்னோட பாரத்தில் நானும் பங்கெடுத்து உனக்கு இடைஞ்சல் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி நாளுக்கு நாள் உனக்கு மாற்றத்தை கொடுத்துக்கிறேன். ஒரு 5 நாளைக்கு 5 எலுமிச்சை பழத்தை பகுதியை சாப்பிட்டு பகுதியை குலுக்கி வச்சிடணும். சரியா? இந்த அது முந்தானையில் படி. அதே மாதிரி 2 பிள்ளையோட வாழ்க்கையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக உனக்கு வச்சுருக்கேன். கூடவே வரவும். நீ ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க. இப்போ ஆப்ரேஷன் பண்ணியா? இல்லை, இப்போ சரியாக போச்சு இல்லை. அதனால் உன்னோட இருப்பிடத்தில் போய் இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடும். அதனால தான் நான் சொன்னேன் ஆப்ரேஷன் பண்ணால் மருத்துவம் வேணாம். நீ கூட கேட்டில்ல. அதனால் நான் கருப்பசாமி எண்ணி 20 நாளில் சரியாக போயிடும் அப்படின்னு. இப்போ முக்கால்வாசி சரியாக போச்சு. அதனால் உனக்கு யாரும் உள்ளேயும் வைக்கல, அதே மாதிரி எதுவும் இல்லை. நான் சொன்னதை மட்டும் கடைபிடி. கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு கிணத்துக்கடவு வச்சுப்பா. சரிப்பா. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வாப்பா. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தேன்னா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு ஒரு பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் ஓடிட்டு இருக்குது, எனக்கு வந்து சீக்கிரமாக எனக்கு ஒரு தீர்வு பண்ணணும். நான் வந்து ஒரு 2-3 நாள் தான் ஆச்சுமானே. உன் இருப்பிடத்துக்கு 3 நாள் தான் ஆச்சு. ஒரு 18 நாள் ஆகணும். அப்போ தான் உன் கண்ணுக்கு தென்படும். அதனால் உனக்கு யார் யார் கொடுக்கணும், யார் யார் உன்னை ஏமாற்றிருக்கான், எல்லாத்தையும் போய் பற்றி ஒரு 3 பேர்த்த பார்த்துட்டு வந்திருக்கேன். அதனால் அத்தனை பேர்த்தையும் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து, இல்லைங்காமல் கொடுத்த பணம் இல்லைங்காமல் அவனை தேடி உனக்கு ஒரு 2 பேர் கொடுத்தாத்தான் நம்ம போய் கேட்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அதையும் உனக்கு தேடி வாங்கி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி பேர் சொல்கிறதுக்கு உனக்கு உருவாக்கி மகனையும் திருத்தி அதே இடத்துல உனக்கு நான் கருப்பை நிலநாட்டி கொடுப்பேன்னு உனக்கு முடிவு பண்ணி வச்சாச்சு. ஆனால் இப்போ ஒரு 3 நாள் தான் இருக்குது. அதனால் ஒரு 18 நாள் முடியட்டும். பௌர்ணமிக்கு என்ன வந்து பார். அதே போல் நாளையிலேருந்தே உனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். முழுசாக நான் ஓரளவுக்கு பரவாயில்லப்பா அப்படிங்கிறதுக்கு பௌர்ணமி முடியணும். சரியா? ஒரு 18 நாள் ஆயிடணும். அதே போல் நினச்சது போல கருப்பன் கூட இருந்து நாங்கள் காப்பாற்றி கொடுத்துறோம். சரியா?
தொழில் நம்புறது ஒன்றுமே இல்லைங்க.
நான் தான் சொல்லிட்டேனே, எல்லா பக்கமும் கொடுத்து எல்லாமே லாக் பண்ணி விட்டுட்டான். அதனால் பொடி வேலைகளும் ஒரு சிலதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாங்க.
அதுவும் உனக்கு தெரியும். அந்த பொடி வேலைக்கு எல்லாமே அதுக்கு தான் நான் சொன்னேன் 18 நாள் முழுசாக முடியணும். அதுக்கப்புறம் யார் என்ன பண்ணினாலும் கருப்பசாமி எங்கிட்ட அது வேலைக்கு ஆகாது. அப்படி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதும்ல. அதே போல் உனக்கு எப்படி
செஞ்சதுக்கு முதல்ல ஒரு தண்டனை கொடுங்க. நம்ம செஞ்சுட்டே தான் இருக்கிறேங்க. அதனால தான்
அதுக்கு தான் சொன்னேன். இப்போ 3 நாள் தான் ஆச்சுமானே.
சரி சரி சரி
ஒரு 18 நாள், இன்னொரு 15 நாள் மட்டும் போகிறதுக்கு 15 நாள் அதை பௌர்ணமி கணக்கு வச்சுக்க.
சரி
பௌர்ணமிக்கு அடுத்த நாளிலிருந்து யார் என்ன பண்ணியிருந்தாலுமே கருப்பசாமி ஏறி நெஞ்சு மேலே ஏறி நறுக்குன்னு மிதிச்சிருவேன்.
சரி.
அதான் நீ கவலைப்படாமல் இரு. இன்னையிலேருந்து ஓரளவுக்கு இருக்கும்.
கனி வாங்கிட்டு வச்சு போட்டு ஆகிட்டு வருது சாமி. இங்கேருந்து
நான் தான் சொல்லிட்டேனே, பொடி வேலை நடக்கிறதுனால தான் உனக்கு அந்த இடைஞ்சல.
சரி.
பௌர்ணமிக்கு மேலே தான் நீ நினைக்கிறது அத்தனையுமே உன் கண்ணு முன்னாடி நடக்கும். அதே மாதிரி ஏமாத்தணும்னு அத்தனை பேருமே கூப்பிட்டு எதோ இருக்கிறத கொடுக்குற வாங்கிக்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துடும். அதே போல் உனக்கு வீட்டையும் கட்டி கடையும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து, அதே போல் குடுக்கல் வாங்கலையும் உனக்கு அமைச்சு உன் மகனையும் திருத்தி கொடுத்துருவேன். ஆனால் இதுக்கு எல்லாமே
பையன் தான் ரொம்ப இது பண்ணுறாங்க, ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க.
அதுதான் 15 நாள் அவ்வளோதான். பௌர்ணமிக்கு மேலே நீ கேட்கவே தேவையில்லை. இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடு. நான் கருப்பன் கூடவே வரும்போது.
அவன் தான் உடம்பு சரியில்லைங்க சார்.
அப்படியா கனி கொடுக்க முடியுமா?
இன்னும் அரை அரை கொடுக்கலாங்க ரெண்டு பேரும்.
கொடுக்கலாம். சரி, அதை மடித்து வச்சுட்டு வா. இதுவும் காலம் கடந்து போய் தான் வந்திருக்கிறமான.
ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி இருந்தாலும் இருக்கிற காலங்கள் ஓரளவுக்கு உனக்கு படியேற்றி விட்டுறேன்.
நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணி நல்லா ஆக்கி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல சார்.
அதே ஓரளவுக்கு இதை கொடு, ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டான் அப்படின்னா ஓரளவுக்கு தம் பிடிச்சி வந்துடுவேன்.
உள்ள மருந்து இருக்குது பார்த்துட்டு
அதுக்கு தான் இப்போ நான் கனியை கொடுத்துருக்கேன். 1 பத்தாது 3 கொடுக்கணும் அப்படின்னு. பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க வச்சிரு அப்படின்னா ரெகுலராக பகுதி பகுதி உள்ளுக்கு கொடுத்துரு.
குளிக்கிற மாதிரி இல்லை சார். ஒரு நாளைக்கு ஒரு கனி கொடுத்துடலாம், ஒரு நாளைக்கு அரை கனி.
வேண்டாம், பகுதி கொடுத்துரு. 6 நாளைக்கு கொடுத்துரு.
சரி சார்.
நான் கருப்பன் கூடவே வரேன்.
இந்த மருந்து சரி
என் சாம்பலை மட்டும் வச்சு விட்டுரு, நான் கருப்பன் பார்த்துக்கிறம்போ. 6 நாளை கூட ரெடி பண்ணுறது அப்படின்னா கொஞ்சம் மாற்றம் வந்துடும்.
சரி.
அதுக்குள்ள நான் வாய்ப்பை அமைச்சு தரம்போ.
சாப்பிட்றது இல்லைங்க சார்.
அதுக்கு தான் இது உள்ளே கொடுத்துரு. அதில் இருக்கிற விதையெல்லாம் அக்கட்டை எடுத்துகிட்டு ஆளை உள்ளே கொடுத்துரு. அடுத்த 6 நாளைக்குள்ளேயே உனக்கு மாற்றம் கொண்டு வர்றேன் அப்படி.
சரி சார்.
ஆனால் பெருசாக நீ எதிர்பார்க்குற அளவுக்கு பழைய நிலைமைக்கு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி.
அந்த அளவுக்கு பண்ணிட்டேங்க.
முடிஞ்சிச்சு, எல்லாமே முடிஞ்சு போய்ட்டு நான் ஏன் வந்து அதான் காலம் கடந்து போய் வந்துட்டேன்னு இருக்கேன். அதனால் இப்போதைக்கு கூட பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு. சரி கருப்பசாமி மறுபடி குமாரவளையம் வச்சுப்பா. குமாரவளையம் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் ரெண்டுமே எழுதிடலண்டாமானே.
சரி, முக்கியமான கேள்வியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி எழுதிடுறேன்.
ரெண்டுமே உனக்கு நான் எழுதுறதுக்கு உண்டான வாய்ப்பு உனக்கு நான் ஞாபகம் வர வைக்கிறேன். நீ தாராளமாக எழுப்பிடலாம்.
பாஸ் பண்ணி.
அதே போல் கருப்பசாமி உனக்கு பாஸ் பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் உடல்நிலையில் ஏதோ ஒரு சிலது மட்டும்தான் கொஞ்சம் அப்பப்போ மக்கார் பண்ணுது. அதனால் நான் கருப்பசாமி தொந்தரவு இல்லாமல் உனக்கு உருவாக்கி தந்துடுறேன் குடி. அதே போல் கருப்பசாமி நமக்கு வந்து பணப்பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி கருப்பசாமி நம்ம நினைக்கிறது போல் நமக்கு எல்லாம் நடந்துடணும். அதே போல் கருப்பசாமி உனக்கு வெளிநாடு தானே உனக்கு உத்தரவாக இருக்குது. அதனால் வெளிநாடுலேருந்து உனக்கு தகவல் வரும், செட்டில் ஆகிறதும் அங்கே தான். அதனால் நான் கருப்பசாமி என் திருவிழா முடிஞ்சு அதுக்கப்புறம் உனக்கு நாளும் குறித்து நீ எதிர்பார்த்ததோடு நான் கருப்பன் கூடவே இருக்கேன். அப்படி அமைச்ச போதும் இல்லை, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி சரிப்பா சரி அப்படியா? மறுபடியும் போய் விழுந்துட்டு வாப்பா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் எனக்கு வந்து சிறப்பாக வான வேடிக்கை வைக்கிறான். அதே போல் அந்த வான வேடி முடிகிறதுக்குள்ளே உனக்கு நல்ல செய்தியும் அடுத்த ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் தகவலும் நல்ல தகவல் வந்துடும். நீ நினச்சது போல் உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல. அதே போல் நான் கருப்பசாமி உருவாக்கி தந்துடுறேன். நீ போயிட்டு வந்த இடம் எல்லாமே உனக்கு எல்லாமே சக்ஸஸ் தான். நான் கூடவே இருக்கேன். இருக்கிறது உன்னோட இருப்பிடத்தில் நான் வந்திருப்பேனே, வந்தேனா இல்லையா?
வந்து
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு என்றைக்கும் உன் கூடவே இருப்பேன்.
சரி
கருப்பசாமி அப்படின்னு கூப்பிட்டாலும் அந்த இடத்துக்கு கொடியாந்துருவேன். உன்னை கொண்டுட்டு போய் உன்னோட வாகனத்தில் வச்சுக்க.
சரி.
உன்னை கொண்டுட்டு போய் நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு போய் தேய்ச்சி குளிச்சிரு. கருப்பன் கூடவே வரும்போது
அடுத்த மாதம் 18, 19 சென்னை போகணும், ஒரு கோயில் இருக்குது.
போகும்போது என்ன கேட்டுப்போம், சரியா?
ஆ சரி. பௌர்ணமிக்கு வந்து கேட்டுக்கோங்க.
கேட்டு போயிரு, கூடவே வரும்போது. கருப்பசாமி மறுபடி திருப்பத்தூர் வச்சுப்பா. திருப்பத்தூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி நம்ம நினச்சது எதிர்பார்த்தது எல்லாமே ஓடி போய் என்னோட குதிரை வந்து உன்னோட இருப்பிடத்து வரைக்கும் தான்டா போகுது ரமணே. உன்னோட இருப்பிடத்துக்கு உள்ளே போக முடியல. இருந்தாலும் நம்ம மெக்கானிக் வேலையெல்லாம் செஞ்சோம். என்ன வேலை செஞ்சோம்?
மெக்கானிக் வேலை.
வேலை செஞ்சோம். இப்போ எந்த வேலையுமே நமக்கு இப்போ வந்து நிரந்தரமாக இல்லை, அப்படித்தானே?
எந்த வேலையும்
அதனால் கருப்பசாமி எனக்கு நிரந்தரமான ஒரு தொழில் உனக்கு அமைச்சு கொடுக்கணும், அப்படியே இல்லையா? அதனால் ஒரு வியாபாரம் பண்ணுற மாதிரி ஒரு தொழில் பண்ணலாமா?
வியாபாரம்.
என்ன வியாபாரம் பண்ணலாம்?
அந்த துணி வியாபாரம்.
சரி, போய் காலில் விழுந்துட்டு அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். உன்னை வியாபாரத்தை பற்றியெல்லாம் எந்த முடிவும் நம்ம எடுத்து வைக்கல, இல்லை மொத்தமாக ஏதோ ஒரு தொழில் அமைச்சு கொடு அப்படின்னு நான் வந்து கேட்டிருக்கேன்.
ஆ சரி.
அதனால் பழைய இரும்பெல்லாம் எடுத்து வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு என் சகோதரனும் நானும் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் உனக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான் உனக்கு சரியாக வரும். அதனால் அந்த வியாபாரத்தில் உனக்கு நல்லபடியாக பொருளாதாரத்தில் உனக்கு நெருக்கடி இல்லாமல் கொடுத்து யாரோட கையும் எதிர்பார்க்காம கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரேன்டாமானே. அதனால் கருப்பசாமி ஆடி முடிஞ்சிடட்டும், ஆவணி மாதம் ஆடி அமாவாசைக்கு என்னைய வந்து பார்த்துட்டு போ. ஆடி முடிஞ்சு ஆவணி மாதத்துலேருந்து நான் சொல்கிற டைம்லேருந்து நீ இரும்பு வியாபாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி தரேன். அந்த இரும்பு வியாபாரத்தில் நீ போ. நீ நினச்சது போல் உனக்கு பொருளாதார நெருக்கடி இல்லாமல் கொடுத்து குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து நிம்மதியை உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா?
அதான் வீடு அடமானம் இருக்குது, எவ்வளோ நாள் ஆகும்?
நான் தான் சொல்லிட்டேனே, மொதல் பொருளாதாரம் வேணும், அதுக்கப்புறம் தான் வீடு.
பொருளாதாரம்.
காடு தோட்டமெல்லாம் எதுவும் இல்லைனாலும் வீடு இருக்குது, வீட்டையும் காப்பாற்றுறதுக்குண்டான வழி வேணும், அப்படி தானே? அதனால் கருப்பசாமி உனக்கு வந்து சரிப்பா, சரி இன்னும் ஒரு 9 மாதத்துக்குள்ளே உனக்கு வீட்டை திருப்பிடலாம். அதுக்குண்டான வழி அமைச்சு தானே. அது வரைக்கும் எந்த இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு பாதுகாப்பாக அதுக்கு கூட இருந்து வெட்டி விரயமாகாமல் கருப்பன் காப்பாற்றினா போதுமில்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நம்ம வெட்டி விரயமாகாமல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து உனக்கு பேர் சொல்கிறதுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதே போல் உன்னை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. உன்னை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிடணும், சரியா? சரிப்பா.
பையனுக்கு பையனுக்கு, சின்ன பையனுக்கு.
இல்லை, இப்போ வந்து இடத்துக்கும் உன் தொழிலுக்கு மட்டும்தான் உத்தரவாக இருக்குது. என்னோட குதிரை உன்னோட வாசப்படி வரைக்கும் தான் போயிருக்குதுன்னு நேற்றுக்கும் வந்துட்டு என்னை பார்த்து திரும்பி போயிட்டேன், அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் இன்றைக்கி தங்கி இருந்து பார்த்துட்டு போயிடலான்னு இருந்தும் பார்த்துட்டோம். அப்படிங்கிறதுனால உனக்கு சொல்லாமல் விடக்கூடாதுங்கிறதுனால என் சகோதரனை மறுபடியும் போய் பார்த்துட்டு வர சொல்லி உனக்கு தொழிலுக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். அதனால் உன் மகனுக்கெல்லாம் வந்து பௌர்ணமிக்கு உனக்கு சொல்லிடுறேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார், சரியா? ஆக மொத்தம் இன்னும் ஒரு 3 மாதத்தில் உனக்கு நல்ல வழியை காட்டிடுவேன். இரும்பு தொழில் பண்ணலாம்டாமானு நீ அந்த தொழில் தான் பண்ணணும்.
சரி.
துணி சம்மந்தப்பட்டதெல்லாம் உனக்கு சரி வராது. பழைய இரும்பு எடுத்து வியாபாரம் பண்ணு. அடுத்த ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்குள்ளே கடையும் போட்டுடலாம். அடுத்த ஒரு வருஷத்தில் நீ கிடைக்கிற மாதிரி உனக்கு பணமும் உனக்கு உருவாக்கி உனக்கு தொழிலும் உனக்கு நிரந்தரமாக அமைச்சு தந்துடுறேன். அதுக்கப்புறம் யாரு கையும் நீ எதிர்பார்க்க தேவையில்லை. உன் பத்திரத்தை உனக்கு திருப்பி கொடுத்தா போதுமில்ல, அதே போல் உனக்கு நான் அமைச்சு தரம்போ.
போதும். இது இந்த மாதிரி எனக்கு குடி வர மாட்டேன்றான். குடிச்சிட்டு போய் பயங்கரமாக சண்டை.
அப்படியா? அதுக்குத்தான் எல்லாரும் குடிக்க சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நீ கேட்டதுனால
அவன் இங்கே இல்லை, அவன் தனியாக இருக்கிறான்.
அவங்ககிட்ட கொடுக்க முடியுமா?
ம், கொடுப்பான்.
அதை தனியாக வச்சுட்டு ஓடு. ஒரு பேப்பர் வாங்கி கொடு. என் பேரை சொல்லி எப்படியும் அவனை திருத்தி கொடுக்கணும் கருப்பசாமி அப்படின்னு உள்ளுக்கு 2 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க வச்சிரு.
ஆ.
நீ எதிர்பார்த்ததோட அடுத்த 5 மாதத்துக்குள்ளே அவனை முழுசாக நான் திருத்தி கொடுத்துறேன்.
சாம்பாரில் கூட கொடுக்கலாம், குழம்புல கூட போடலாம்.
சாம்பாரில் புழிஞ்சு விட்டுரு. நான் கருப்பன் கூடவே வரம்போ. 5 மாதத்துக்குள்ளே முழுசாக அவனை திருத்திடலாம். நீ எனக்கு தவறாமல் அமாவாசை பௌர்ணமிட்டு என்னை வந்து பார்த்துட்டு போ, கூடவே வரம்போ.
பௌர்ணமிக்கு வந்து.
கண்டிப்பாக பௌர்ணமிக்கு வா.